நாங்கள் ஒன்றும் சாதாரண குடும்பம் அல்ல, ஆனால் விவசாயத்தை அதிகமாக நேசித்தவர்கள். எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம் தான். அந்த கட்டுக்கோப்பாக வளர்ந்த காலத்திலே நானும் விவசாயம் செய்தவன். என்னுடைய தாய் ராஜம்மாள் அவர்கள் படிப்பறிவு கிடையாது, மூன்றாம் கிளாஸ் தான் படித்திருந்தார்கள். அவர்கள் என்னை வயலுக்கு வேலைக்கு இழுத்துச் செல்வார்கள். நான் வெயிலிலே நிற்க மாட்டேன் என்று அப்பொழுது அடம்பிடித்து அழுவேன். இல்லை, நீ விவசாயம் செய்யக்கூடியவன், நீ விவசாயத்திற்கு வா என்று என்னையும் என்னுடைய அண்ணன் உடன் பிறந்த செல்லத்துரை பாண்டியன் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போவாங்க. அங்கே போய் அப்போ வந்து இப்போ போட்டால் மோட்ரு போட்டால் ஓடுத தண்ணி கிடையாது, கமலை. அந்த கமலையெல்லாம் இறப்பட்டிட்டு சொல்லி தண்ணி கமலையில் போட்டு தண்ணி இறைக்கணும். ரெண்டு மாடு இழுத்துட்டு போவோம், அதில் உட்காருவோம், கமலையில் தண்ணி ஊற்றுவோம், அப்படி தான் வயலுக்கு பாயும். கமலை அடித்தவன் நான், தண்ணீர் பாய்ச்சியவன் நான், நாற்று நட்டும் பொழுது கூட இருந்து மக்களுக்கு நாட்டை சுமந்து கொடுத்தவன் நான். அங்கே பருத்தியிலிருந்து கடலையிலிருந்து தக்காளியிலிருந்து மிளகாயிலிருந்து எல்லாருக்கும் தண்ணி பாய்த்து கற்றுக் கொடுத்தவன் என்னுடைய தாய் என்பதை என்னால் மறக்க முடியாது. அப்பேற்பட்ட விவசாய குடும்பத்திலே பிறந்த என் குலம், என்னுடைய சமுதாயம் இடைநிலை படித்து வைத்து விட்டார்களே என்று ஒரு சந்தகம் சங்கடம் இருக்கும் என்னவா? பள்ளிக்கு சென்றால் அடிமைப்படுத்துகின்றார்கள், வேதனைக்குரிய விஷயமாக கையை வைத்து சொல்லி அடையாளம் காட்டுகின்றார்கள். விவசாயமும் செய்கின்றவனை பார்த்து நம்மளை அடிமைப்படுத்துகின்றார்கள் என்று சொன்னால் எப்படி பொறுத்து கொண்டிருக்க முடியும்? என்னுடைய அண்ணன் செல்லத்துரை பாண்டியனும் இராணுவத்திலே பணியாற்றவர், அவன் பெரிய பாக்ஸர். ஆனால் காலச்சூழ்நிலை அவரை கொலை செய்து விட்டார்கள். அவருடைய விட்ட பணியை நான் தொட வேண்டும் அல்லவா? அப்போதான் நான் புறப்பட ஆரம்பித்தேன். படித்ததிலிருந்து புறப்பட்ட பயணம் இந்த மக்களுக்காக விடுதலை வாங்கி ஆக வேண்டும், இந்த மக்கள் யார் என்பதை காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி அரை நூற்றாண்டுக்கு முன்பாக, சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் சமுதாய புரட்சியை கையில் எடுத்து மக்களுக்காக சேவை செய்ய புறப்பட்டவன் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும்.